அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கோ அந்த பாவத்தை எப்படி அணுகுனா உங்களோட லைஃப் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அது ஏன் சார் லக்னாதிபதி அமர்ந்த பாவத்தை சரியாக அணுகுனா லைஃபே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னா, உங்கள் உயிர் உங்கள் முன் ஜென்மத்தில் இந்த விஷயத்த பண்ணியிருந்தா நான் திருப்தியாக இருந்திருப்பேன், இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதில் இன்னும் கொஞ்சம் செயல்பட விரும்புகிறேன், அல்லது இந்த விஷயத்தில் எனக்கு ஏதோ ஒரு குறை இருக்குது, அல்லது இந்த விஷயத்தில் நான் இன்னும் செயல்பட விரும்புகிறேன், தீர்க்காத கணக்குகள் இருக்குது, அல்லது தீராத ஆசை இருக்குது, அல்லது தீராத கடமை இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை உங்கள் சோல் செய்ய விரும்பி தான் இந்த பிறவியை எடுத்திருக்கு. இந்த பாவம் சார்ந்த செயல்களை, எண்ணங்களை, சம்பவங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் உங்கள் உயிரே இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ, எந்த கிரகத்தோட இருக்கோ, அது சார்ந்து செயல்படத்தான் நம்ம பிறப்பே எடுத்திருக்கோம். இப்போ உங்களுக்கு லக்னாதிபதி நாலில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போது உங்களுக்கு படிப்பு, நீங்கள் கற்றுக்கிற விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கட்டப்போகிற வீடு, நீங்கள் வாங்க போகிற சொத்து, உங்களோட வண்டி வாகனங்கள், அது மூலிமா நீங்கள் அனுபவிக்கிற சுகபோக வாழ்க்கை, இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் வாழ்க்கையோட நோக்கமாக இருக்கும். அது தப்பு சரி, இல்லை அதிகமாக பண்ணுறேன், கம்மியாக பண்ணுறேன், அல்லது இது இல்லீகலாக பண்ணுறேன், அல்லது நேர்மையாக பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கட்டம். ஆனால் அதுதான் உங்கள் லைஃபோட முக்கியமான நோக்கம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி தான் லக்னாதிபதி பத்தில் இருக்குது அப்படின்னா தொழில் செய்கிறதுலையும் கௌரவமான, பாரம்பரியமிக்க, பெருமை மிக்க ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிறது தான் உங்கள் வாழ்க்கையோட நோக்கம். ஸோ லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ அதுதான் உங்கள் லைஃபோட நோக்கம். அதில் எப்படி செயல்படுறீங்க, எப்படி ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறது அடுத்த கட்டம். உங்கள் சோல், உங்கள் உயிர் ஹாப்பியாக ஃபுல்ஃபில்லாக வாழணும் அப்படின்னா லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் முடியும். அந்த வகையில் எப்படி அதை சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கிறது அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் குறுகிய கால ரிசல்ட்டை எதிர்பார்க்காதீங்க. நீண்ட நாட்களுக்கு பிளான் பண்ணுங்க. இப்போ ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு பெரிய டைரக்டர் இருக்காருன்னா ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. அதே துறையில் சின்ன சின்ன கடைகளில், சின்ன சின்ன ஹோட்டல்களில் வேலை செஞ்சிருப்பாரு. ஆனால் பின்னாடி பார்த்தா பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருப்பார். உதாரணத்துக்கு ஆர்ஆர் பிரியாணி ரொம்ப ஒரு தள்ளுவண்டி கடையில் சாதாரணமாக ஆரம்பித்த கடை தான். ஆனால் இப்போ எத்தனை பிரான்ச் இருக்குது, எத்தனாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்காரு, எவ்வளோ கோடியில் டேர்ன் ஓவர் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி லாங் டேர்முக்கு பிளான் பண்ணுங்க. நிலைத்த நீடித்த அடித்தளத்தை, கட்டமைப்பை, அனுபவத்தை உருவாக்குங்க. குறுகிய காலத்துக்கு, குறுகிய சம்பவத்துக்கு, குறுகிய நபர்களோட எதிர்பார்ப்புக்கு டக்குன்னு அந்த பாவம் சார்ந்து முடிவுகளை எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா அது நிறைய நெகட்டிவான ஏமாற்றங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இது ஒரு விஷயம். அடுத்து லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் சார்ந்து எப்படியும் செயல்பட தான் போகிறோம்.
எப்படியோ அது சார்ந்த விஷயங்களை செய்ய போகிறோம். அதில் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஆனால் அதில் ஆழமாக ஈடுபட்டோமா, நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்தோமா, ஒரு ஆழ்ந்த அனுபவம் ஏற்படுதா, செயல்பட்ட திருப்தி ஏற்படுதா அப்படிங்கிறதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஜெயிக்கிறோம் தோக்குறோம், நாலு பேர் பாராட்டுறாங்க, இல்லை நஷ்டமாயிருச்சு லாபமாயிருச்சு, சூப்பராக வாழ்ந்துட்டேன் அல்லது ஒஸ்ட்டாக வாழ்ந்துட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அந்த பாவம் சார்ந்து திருப்தியாக செயல்பட்டோமா, கடமையை கரெக்டாக செஞ்சோமா, ஆழமாக ஈடுபட்டோமா, அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருந்தோமா அப்படிங்கிறத எப்பவுமே ஞாபகத்தில் வச்சு செயல்படணும். அடுத்து லக்னாதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ அது சார்ந்த சைக்காலஜியை தெரிஞ்சுக்குங்க. தொழில்னா தொழிலில் இருக்க சைக்காலஜி, அதை அந்த தொழிலை செய்கிறீங்களோ இல்லையோ, ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அதை பற்றின positives and negatives and possibility அப்படிங்கிற உள்ளே இருக்கிற டீப்பான சைக்காலஜியை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டுலையோ ஏழுலையோ இருக்குது அப்படின்னா ரிலேஷன்ஷிப் சார்ந்த சைக்காலஜியை பொறுமையாக பக்குவமாக கற்றுக்குங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த லக்னாதிபதி போய் நின்ன பாவகத்தை எப்படியாவது சாட்டிஸ்ஃபைடாக திருப்தியாக கொண்டு போயிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம நேர்மை தவறி செயல்பட்டுருவோம். கடமைகளை சரியாக செஞ்சிட மாட்டோம், அல்லது தப்பு தப்பாக செஞ்சிருவோம், அல்லது மற்றவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக செய்வோம். ஸோ இப்படியெல்லாம் இல்லாமல் நேர்மையாக கரெக்டாக டைம் எடுத்தால் கூட நேர்மையாக ஜென்யூனாக பக்குவமாக அதில் செயல்பட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ லக்னாதிபதி ஆறில் உட்காந்துருக்கு அப்படின்னா போய் ஏதாவது ஒரு கடனை வாங்கி தான் வீடு கட்டணுன்ற அவசியம் இல்லை. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வீடை கட்டலாம். ஏதாவது திருட்டு வழியில் பணத்தை சம்பாரித்து லஞ்சம் வாங்கி நாலு பேர்த்த பிடுங்கி நாலு பேர்த்த சுரண்டி அந்த மாதிரியெல்லாம் சம்பாரித்து சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி லக்னாதிபதி நின்ற பாவகத்தில் நேர்மையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்டுகள் இருக்குது. ஆனால் இது இப்போ சொன்னதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் லக்னாதிபதி நின்ற பாவத்தில் நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடான லைஃப் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு நீங்கள் எந்த முறையை வேணாலும் பயன்படுத்திக்கிங்க. வழிகாட்டுதலாக இருக்கட்டும், கோர்ஸாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், ஏதாவது ஸ்பீச்சாக இருக்கட்டும், திரைப்படமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வழியில் ஃபாலோ பண்ணி அதை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதை நோக்கி நீங்கள் போகணும் அப்படிங்கிறது என்னோட முதன்மை விருப்பம். இது மாதிரி ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படுது அப்படிங்கிற மொத்த ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி ஆடியோ ரெக்கார்டடாக வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை எனக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் மட்டும் வேணும் அப்படின்னா அதுக்குமே நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.